Subscribe now and press the bell icon. Never miss an update.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஸ்கூல்ல இருந்து வர குழந்தைகளுக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டீ டைம்ல சாப்பிட்றதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான ஸ்நாக் ரெசிபியா இருக்குங்க. வாங்க எப்படி பண்றது நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கீங்க. இந்த மைதா மாவு பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவு இருக்கும். நீங்க மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருந்த மைதா மாவை ஒரு பாத்திரத்துல சேர்த்திருக்கேங்க. அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, வறுக்காத ரவை சேர்த்துக்கலாங்க. நீங்க வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வறுக்காத ரவை தாங்க சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. மைதா மாவும் இந்த ரவையும் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா எந்த கப்ல நம்ம மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நான் இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துக்கலாம். நீங்க வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணா எடுத்துக்கலாங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரை நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மைதா மாவு கூட இந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த ஒரு கப் மைதா மாவுக்கு நான் சேர்த்திருக்க சர்க்கரை வந்து போதுமான தித்திப்பா இருக்கும். ரொம்ப அதிகமா தித்திப்பு வேணுன்றவங்க இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூடுதலா சேர்த்துக்கோங்க. மைதா மாவும் நம்ம பொடிச்ச சர்க்கரையும் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் அதே மிக்சர் ஜார்ல நல்லா பழுத்த வாழைப்பழம் மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கீங்க. இதை தோல் உரிச்சிட்டு அந்த மிக்சர் ஜார்ல சேர்த்துக்கலாம். நீங்க எந்த பழம் வேணா எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பூவம்பழம் எடுத்திருக்கேன். இதை தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த மைதா மாவு ரவை கூட இந்த வாழைப்பழ கலவையும் சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க கூடாதுங்க. இந்த வாழைப்பழத்துல இருக்க ஈரமே போதுமானதா இருக்கும். அதுலயே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. நம்ம எடுத்திருக்க அந்த பழத்துக்கும் நம்ம சேர்த்திருக்க மாவுக்கும் கரெக்டா இருக்கும். பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி நல்லா கரெக்டா இருக்கும். ரொம்ப தண்ணியா இருக்க கூடாது, எண்ணெய் அதிகமா பிடிக்கும். நம்ம எடுத்து இப்படி கீழே விடும்போது நல்லா உருண்டை ஷேப்ல விழுகணும். அந்த மாதிரி ஷேப்ல இருந்தா நமக்கு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்ப நமக்கு பெர்ஃபெக்டா இருக்கு. இதுல நான் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லைங்க. அடுத்ததா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இது குறைஞ்சதை ஒரு பத்து நிமிஷத்து அளவுக்கு நல்லா ஊற வச்சிருக்காங்க. நம்ம சேர்த்தன ரவை நல்லா ஊறி வரணும். அதனால ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு ஒரு மூடி போட்டு அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க, பார்க்கலாம். பாருங்க, நம்ம பேக்கிங் சோடால சேர்த்திருக்கனால அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி நல்லா புஃப்னு வந்திருக்கு மாவு. இது நல்ல ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். நம்ம உளுந்து வடைக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுவோமோ அதே கன்சிஸ்டன்சில இருக்க பாருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல சாஃப்டா இருக்குன்னு. அடுத்தது ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஃபிளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு இந்த மாவுல இருந்து சின்ன சின்ன உருண்டைகளும் எடுத்து போட்டுக்கலாம். உருண்டைகள் வந்து சின்ன சின்னதா போடுங்க. நம்ம சோடா சேர்த்திருக்கறதுனால நல்லா வேகும் போது நல்லா பெருசா உப்பி வரும். அதனால சின்ன சின்ன உருண்டைகளா போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு ஃபிளேம் நல்லா லோல வச்சுட்டே நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது பாத்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல சாஃப்டா சாப்பிடறதுக்கு அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. குழந்தைய கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.